ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கலுக்கு மேலே சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு பிளேயராக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விலகிட்டே வந்திருக்காங்க. இந்திய அணியில் வந்து இப்போதைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா rohit sharma அணிக்கு வந்து திரும்புறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. rohit sharma வந்து அவருக்கு வந்து ரெண்டாவது குழந்தை பிறக்க போகிற காரணத்தினால முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து என்னால் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விடுப்பு வந்து கேட்டிருந்தாரு. பிசிசியும் பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிட்டாங்க. அதன் காரணமாக தான் ரெண்டு பேட்சாக இந்திய வீரர்கள் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போனாங்க. அந்த ரெண்டு பேட்ச்லையுமே rohit sharma வந்து இடம் பெறலை. அவருடைய மனைவியான ரித்திகா கூட வந்து rohit sharma இங்கே நம்ம இந்தியாவிலே தான் வந்து இருந்தார். இப்போ ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. அப்போ வந்து அதை வந்து சந்தோஷமாக வெளி உலகத்துக்கு rohit sharma வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. பலரும் வந்து ரோஹித் சர்மாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இன்னும் ரெண்டு தினங்கள்ல எனக்கு வந்து லீவ் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma அணியில் வந்து இணையறதா வந்து இருக்காரு. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து முதல் டெஸ்ட் மேட்ச் வந்து தொடங்குது. அப்போ அதற்கு முன்னதான் rohit sharma டீமோட வந்து இணைய போறாரு. டீமோட அவர் வந்து இணைஞ்சாலுமே ப்ராக்டிஸ் வந்து பெருசாக வந்து பண்ணாம டேரக்டா வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல அவர் வந்து ஆட போறாரு. நம்ம யூஸ்வலாக வந்து ஹிட்மேன் பழைய ஃபார்ம்ல இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து இந்திய மண்ணிலே ஹிட்மேன் வந்து சொதப்பியிருக்காரு. அவராவது வந்து ஒரு கடைசியாக நடந்த ஒரு பத்து இன்னிங்ஸில் வந்து பெருசாக ஸ்கோர் எதுவுமே வந்து rohit sharma வந்து பண்ணலை. ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் அடிச்சிருந்தாரு. அந்த மாதிரி சூழலில் பெருசாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் rohit sharma வந்து அணியில் வந்து இணைகிறாரு. அதே மாதிரி பயிற்சி மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கே எல் ராகுலுக்கு வந்து முழங்கையில் வந்து காயம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. பயிற்சி ஆட்டத்தில் அவர் வந்து பாதியிலே வந்து விலகிட்டாரு. அதன் பிறகு விராட் கோலிக்கும் வந்து காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே வந்து எடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் எதற்காக அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து வெளிவரலை. இப்போதைக்கு வந்து கே எல் ராகுல் மற்றும் virat kohli ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடுவாங்க, ஓகே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னாலுமே கூட ஒருவேளை காயம்பட்ட இடத்துலயே திரும்ப பால் வந்து பட்டுச்சு அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு வந்து அது வந்து சிவியராக வாய்ப்பு வந்து இருக்கு. அதனால எந்த நிலைமையிலுமே ரெண்டு பேரும் வந்து டேஞ்சரான ஒரு கண்டிஷனில் தான் இப்போதைக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கானுக்கும் வந்து காயம் வந்து ஏற்பட்டு அவரும் வந்து ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து சுப்மன் கில்லுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விரலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கில்லை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நல்ல ஃபார்மில் வந்து அவர் வந்து இருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த மூணாவது இடத்துல வந்து களமிறங்கி அதிரடியாக வந்து ஆடாமல் பொறுமையாக வந்து ஆடி விக்கெட்டும் விடாமல் ஸ்கோரை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்த்திட்டு போகிறதுல சுப்மன் கில் வந்து கில்லாடியாக வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் அவருக்கு வந்து விரலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து முதல் டெஸ்ட் மேட்ச்சில் சுப்மன் கில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. சரி ஓகே, கில் ஆடலை அப்படின்னா அந்த இடத்துல வேற யாரை வந்து ஆட வைக்கலாம் அப்படின்னா ரெண்டு பிளேயர் தான் வந்து லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து கே எல் ராகுல், இன்னொருத்தர் வந்து துருவ் ஜோரல். இதில் வந்து ராகுலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எங்கே களமிறக்கி விட்டாலும் ஆடுவார். ஏன்னா இதற்கு முன்னதான் ஓப்பனிங்கு, மிடில் ஆர்டரு, ஃபினிஷிங்கு இந்த மாதிரி வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து ராகுல் ஆடி இருக்காரு. அதனால அவர் வந்து ஆடுவார். பட் பிரச்சனை என்னன்னா ராகுல் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் நடந்த அன்அஃபிஷியல் டெஸ்ட்டில் கூட பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இப்போ ராகுல் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப சடனாக மூணாவது இடத்துல அவர் வந்து நம்ம ஆட வைக்கிறப்ப அவர் எப்படி ஆடுவார் அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் துருவ் ஜோரல் வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்த ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான அன்அஃபிஷியல் டெஸ்ட்டில் நல்லா தான் ஆடி இருந்தார். ஆனால் மூணாவது இடத்துல இது வரைக்கும் துருவ் ஜோரல் வந்து களமிறங்கி ஆடினதே வந்து கிடையாது. அப்போ வந்து ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வந்து ஃபிட் ஆவாங்களா அப்படின்னு வந்து தெரியல. அந்த மாதிரி சூழலில் இந்தியா வந்து பெரிய ஒரு சிக்கலில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.